என் செல்ல குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காமல் என்னுடைய கைகளை நீ தொட்டு விடுவாயானால் இன்று சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒன்றை உன் கைகளில் ஒப்படைக்கும். என் குழந்தையே, வேண்டாம் என்று சொல்லாமல் அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று இந்த வாழ்க்கையானது உனக்கான ஒவ்வொரு நேரங்களையும் உனக்கே உனக்கென கொண்டு வந்து சேர்க்க வருகின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆகி என்னுடைய கையை நீ தொட்டுவிடும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்கள் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு அத்தனையையும் உறுதியாக கொடுக்க வேண்டி யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு நன்மைகளை இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ நிச்சயமாக மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் எண்ணி என் குழந்தை நீ வருந்துவதை நிறுத்திவிட்டு இனி உனக்காக நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ நிறைவாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. பஞ்சமியின் வெற்றி விடியல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதில் நான் முழு கவனத்தோடு இருக்கின்றேன். அதுபோல என் பிள்ளை நீயும் முழு கவனத்தோடு இருக்கின்ற பட்சத்தில் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள இப்பொழுதே உன்னை தயார்படுத்தி கொண்டு தாயானவளினுடைய அன்பு வார்த்தைகளை கேட்க நீ முழு மனதார என்னை தேடி வந்து விட்டாய் என்றால் நிச்சயமாக நான் சொன்னது போல இன்று உன் கைகளில் ஒரு விஷயம் கிடைப்பது உறுதி. அதை யார் நினைத்தாலும் தடுக்கவும் முடியாது, யார் நினைத்தாலும் உன்னிடத்திலிருந்து அதனை பறிக்கவும் முடியாது. இனிமேல் எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு நீ எப்பொழுதும் உன்னை தயாராக வைத்திரு. எல்லையற்ற சந்தோஷத்திற்கு எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திரு.
உன்னை தேடி வருவது இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் கண்டு என் குழந்தை நீ வருந்தி நின்றதும் வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்ததும் போதும். இனி இந்த விடியல் உனக்கான விடியல், நீ வேண்டியதையெல்லாம் பெறக்கூடிய விடியல். நிச்சயமாக உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கக்கூடிய விடியல். என்னாலும் எல்லா மாற்ற உனக்கு சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் எதையுமே யோசித்து கொண்டு இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருப்பது இதுவெல்லாம் மற்றவர்களின் எதிர்பார்ப்பு. எது வந்தாலும் அதை எதிர்கொண்டு வாழ நினைப்பது தானே இங்கு உனக்கான வாழ்க்கை. அதை நீ உணர்ந்து விட்ட பிறகு இனி யார் நினைத்தாலும் என்ன நினைத்தாலும் உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிட முடியாது என்பதனை நீ தெளிவுபடுத்த வேண்டும். உன்னை சுற்றி நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கவலைகளும் இருக்காது. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் இருக்காது என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக வந்துவிட்டதல்லவா? நாம் வணங்குகின்ற நம் தெய்வம் நம் தாயானவள் என்றும் நம்மை காப்பாள் என்கின்ற உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக்கிவிட மாட்டேன். இந்த பஞ்சமி நாளில் உன் கண்ணில் படுகின்ற இந்த தாய் நிச்சயமாக உனக்கான முழுமையான நம்பிக்கையை உன் கைகளில் தர வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உன்னை சுற்றி வந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி என்னாலும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும், இனி என்னாலும் உன்னை மிக பெரிய சந்தோஷப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். என் தங்கமே, உன்னை சுற்றி பல சூழ்ச்சிகள் இருக்கலாம், உன்னை சுற்றி பல இன்னல்கள் இருக்கலாம். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எதையுமே தாண்டி நாம் பேரதிசயத்திற்குள் நம் வாழ்க்கையை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதனை நீ மறந்து விடாதே. நாமாக நினைத்து இந்த வாழ்க்கையில் எதையுமே தொலைப்பது கிடையாது. நாமாக யோசித்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் விடுவது கிடையாது. நம்மை விட்டு செல்லும் பொழுது நாம் என்ன செய்ய முடியும் என்பதுதான் இங்கு ஒவ்வொருவரின் எண்ணமாகவும் இருக்கிறதல்லவா? நம் கையை விட்டு தானாகவே செல்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அந்த இடத்தில் சற்று யோசித்து அதற்காக நேரத்தை செலவழிக்கலாமா என்பதனை சிந்தித்து நீ அடுத்தது என்னவென்று நினைக்கலாம். தேவையில்லாத விஷயங்களை எண்ணி எண்ணி நீ வருந்தி கொண்டிருக்காதே.
உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் கொடுக்கும் பொழுது நீ கனவிலும் நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். ஏனென்றால் சில விஷயங்கள் நம்மோடு இருப்பதை விட நம்மை விட்டு செல்வதுதான் நல்லது. அதனால் எதுவென்று உணர்ந்து ஏதுவென்று புரிந்து என் பிள்ளை நீ எப்பொழுதும் மனத்தெளிவோடு இருந்து கொண்டிரு. நல்லது நடக்க வேண்டிய இந்த வாழ்க்கை என்னாலும் உனக்கான பேரதிசயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பொன்னான நாளாக இருக்கட்டும். இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியான நாளாக இருக்கட்டும். நாம் கடந்து வந்த விஷயங்கள் என் பிள்ளைக்கு தருகின்ற விஷயங்களாக எப்பொழுதுமே இருக்கும் பொழுது என் குழந்தை எதையுமே கடந்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரும் என்பதனை நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வருவதை நீ புரிந்து கொள்வாய். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை நமக்கான மாற்றங்களை கொடுக்கவில்லை என்று சொல்லி வருந்தினாயல்லவா? அதனால் இனிமேல் தரக்கூடிய இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி இனிமேல் இந்த வாழ்க்கை என்னாலும் உன் வசமாகும் என்பதனை உனக்கு உணர்த்தும்படி இந்த வாழ்க்கையில் பல அற்புதங்கள் உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள். மற்றவர்களுக்கு நாம் எப்பொழுதுமே நல்லதைத்தான் செய்ய நினைக்கின்றோம். நம்மிடத்தில் இருப்பதை எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு கொடுக்கத்தான் நினைக்கின்றோம். ஆனால் நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் எப்பொழுதும் துன்பங்களும் சோதனைகளும் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ எதையும் தொலைத்து விடாதே. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை கண்டும் நீ பதறி விடாதே. உன்னை சுற்றி வருவது எல்லாமும் நிச்சயமாக இனி உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தி கொண்டே இருக்கும்படி உன் தாயானவள் உனக்கான மாற்றத்தை நான் உருவாக்கி தருகின்றேன். உன்னை சுற்றி நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த தாயானவளின் அருளால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுப்பதாக இருக்கட்டும். எதையுமே கடந்து போகின்ற இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல நேரம் வரும் பொழுதுதான் உனக்கே இந்த வாழ்க்கையில் தெய்வம் எங்கே இருக்கிறது என்பதனை உணர முடியும். அதுபோல இந்த நாளில் உனக்கான நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் எப்பொழுதும் உறுதியாகிவிட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு பஞ்சமியின் விடியல் வெற்றி விடியலாக உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நகழ்த்துகின்ற விடியலாக இருக்கட்டும். எதற்கும் நீ கலங்காமல் இரு. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதுவே உன்னை இன்னமும் இதைவிட சிறப்பான உயரத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தோடு எதுவும் முடிந்து விட்டது என்று யோசிக்காதே. இனிதான் அத்தனையும் உனக்கு ஆரம்பமாக போகிறது என்பதனை யோசிக்கத் தொடங்கு. நல்லதே நடக்கும் என்றும் என் குழந்தைக்கு, என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.